Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம்? வாழைப்பூ முருங்கைக்கீரை வச்சு எப்படி Poriyal செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். ஒரு வாணலி வச்சிருக்கேன். இந்த வாழைப்பூவை நான் கட் பண்ணி மோர் தண்ணியில போட்டுக்கலாம். இல்லைன்னா அரிசி கழுவுன தண்ணியில கூட போட்டுக்கலாம். நான் அரிசி கழுவுன தண்ணியில தான் போட்டிருக்கேன். அப்பதாங்க கருப்பாகாது, இந்த மாதிரி வெள்ளையா இருக்கும். அடுப்பு சிம்ல வச்சுட்டு இதை அள்ளி போட்டுடலாம். அவ்வளவுதாங்க. இப்ப இது மீதி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கீரையை நான் ஒரு கைப்பிடி அளவு தான் கீரை எடுத்து வச்சிருக்கேன், முருங்கைக்கீரை. இதையும் அந்த தண்ணியிலே சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஒரு 2 தடவை கழுவுங்க. அதுலேயே நல்லா அலசிட்டு நம்ம அதையும் எடுத்து வேக போட்டுக்கலாம். இப்போ நம்ம அதிலே வேக போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் புளிஞ்சு எடுத்து போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கோங்க. அது கூட ஒரு 3/4 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கோங்க. இது ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. வேகட்டும். கொஞ்சம் அடுப்பு நேரம் வச்சு அப்பப்போ கிளறி விடுங்க. வெந்த பிறகு பார்த்துக்கலாம். இப்போ இது வேகுதுங்க, வேகட்டும். நம்ம இதை அடுப்பை மாற்றி வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே வடை சுட்டிருந்தேன். அந்த வடை மீதி எண்ணெய் எடுத்து வச்சுட்டு அந்த எண்ணெயிலே நான் தாளிக்க போறேன். எண்ணெய் சுடேறட்டும். எண்ணெய் சுடேறிடுச்சு. நான் 1 டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். கடுகு பொரியுதுங்க, பொரிஞ்சிடுச்சு. 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு 5 வரமிளகாய் எடுத்து 1 2 உடச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். அடுத்து வெங்காயம் ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து நான் இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வதங்கட்டுங்க. நான் ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்திக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கி இருந்தா போதும். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி இருந்தா போதும். இப்ப நம்ம வாழைப்பூ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். தண்ணி சுண்டிட்டு இருக்குது, நல்லா வெந்துருச்சுங்க. கீரையும் அது கூட நம்ம சேர்த்தி போட்டதுனால நல்லா வெந்துருச்சு. பாருங்க, கலர் மாறல, கருப்பாகல. இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டட்டும்.
அவ்வளோதாங்க, ஓரளவுக்கு தண்ணி சுண்டுனா போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை எடுத்து இந்த வெங்காயத்து கூட நம்ம சேர்த்திக்கலாம். தண்ணியோட இருந்தாலும் பரவாயில்ல, பருப்பு போடுறோம்ல, பருப்பு போடும்போது அந்த தண்ணி எல்லாம் இருத்துக்கும். நான் ஒரு 100 கிராம் பருப்பு எடுத்து வச்சிருக்கேன், வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி நசுக்குனா நசுங்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப கொலைய விட்டுறக்கூடாது, அப்பதான் பருப்பு நல்லா இருக்கும். அதையும் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, தண்ணி இருந்துச்சு பாத்தீங்களா? அந்த தண்ணி பருப்பு போட்டோடனே அந்த தண்ணி எல்லாம் வத்திருச்சு. நான் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து துருவி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு பத்தலைன்னா இப்ப சேர்த்திக்கலாம்.
உப்பு நான் சேர்த்திருக்க அளவே கரெக்டாக இருந்ததுங்க, அதனால நான் சேர்த்திக்கல. பார்த்துட்டு உங்களுக்கு பத்தலைன்னா சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. சூப்பரான ஹெல்த்தியான அருமையான Sidedish ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதை நல்லா கிளறி விட்டு ஒரு பவுலில் சர்வ் பண்ணிக்கோங்க. வாழைப்பூலையும் முருங்கைக்கீரையிலையும் அவ்வளோ சத்துக்கள் அடங்கியிருக்கு. முருங்கைக்கீரையை பொறுத்த வரைக்கும் இரும்பு சத்து நிறைய அடங்கியிருக்கு. வாழைப்பூ வந்து வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது. அதே மாதிரி குறிப்பாக பெண்களுக்கு கர்ப்பப்பை வாயில் இருக்கிற புண்களையும் ஆற்றக்கூடியதுங்க. இது ரெண்டும் கிடச்சிச்சுன்னா மிஸ் பண்ணாமல் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.